ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எம்ஹெச்சிசியோட டூ டி சம் பார்த்தாச்சுங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா த்ரீ டி சம் பார்க்க போறாங்க. டூ டி சம் பார்க்காதீங்க, போய் பார்த்துக்குங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, கண்டிப்பாக போய் பார்த்துங்க. த்ரீ டி சம் பார்க்கலாம் வாங்க. மேக்ஸ் ஓவராலாக கண்டென்ட் முடிஞ்சிச்சு. நான் என்ன பண்ண போறேன்னா இனி எக்ஸாம் முடிக்கிற வரைக்கும் ஒரு டென் டேஸ்க்கு மேலேயாட்டம் இருக்குங்க. டென் டேஸ் டெய்லி ஒரு ஒரு டாபிக்னு சொல்லி உங்களுக்கு கொஷின் தர போகிறாங்க. நீங்கள் அந்த கொஷின் நீங்கள் சால்வ் பண்ணி ட்ரை பண்ணுங்க. காலையிலேருந்து நைட்டு ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு டைமு. அப்படி சால்வ் பண்ண தெரியல evening night nine ஓ கிளாக் போது உங்களுக்கு வீடியோ வரும், நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் தெரியாத சம்மெல்லாம் எப்படி அப்ரோச் பண்ணு தெரிஞ்சுக்குங்க. இல்லை ஜாயின் பண்ணுற வில்லிங்னஸ் இருக்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஜாயின்னு சொல்லி லிங்க் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் நான் சென்ட் பண்ணுறேங்க. Thank you for love and support. வாங்க செம்ம என்ன பார்க்க போறோம்னா கனசதுரம் பார்க்க போறோங்க. கனசதுரத்தின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா ஏ கியூப்புங்க. ஏ கியூப் ஓகேங்களா. ஏங்கிறது என்ன பக்கம்ங்க. அதே போல மொத்த ப பரப்புக்கு என்ன ஃபார்முலானா சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டுங்க. அதுவே மூலை விட்டத்துக்கு என்ன ஃபார்முலானா A into square root of த்ரீங்க. அதுவே பக்க பரப்புக்கு என்னன்னா ஃபோர் ஏ ஸ்கொயர்டுங்க. இது தெரிஞ்சா போது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கன அளவு, கனசதுரத்தோட கன அளவு தான் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கன அளவு, மொத்த பரப்பு, இந்த ரெண்டு பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ரிலேட்டடாக சம் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பக்கம் கொடுத்துட்டாங்க ஃபோர் சென்டிமீட்டர், மொத்த பரப்பு கேட்டுருக்கிறாங்க. மொத்த பரப்புக்கு என்ன ஃபார்முலாங்க சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டாங்க. Six A squared equal to six into ஏவோட வேல்யூ எவ்வளோங்க, இங்கே கொடுத்துருக்கிற ஃபோரா, ஃபோர் ஸ்கொயர்னு ஃபோர் இன்ட்டு ஃபோர்னு எழுதிட்டாங்க. நீங்கள் தான் மல்டிப்ளிகேஷன் பண்ணி என்ன ஆன்சர் சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கும் ஏதோ ஒரு ஒர்க் கொடுக்கணுமே, சும்மா நானே நடத்திட்டு இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு நோட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க என்ன ஆன்சர்னு சொல்லி. மூளை விட்டம், மூளை விட்டதுக்கு என்ன ஃபார்முலாங்க A into square root of root three. A into square root of root three. ஏவோட வேல்யூ எவ்வளோங்க ஃபோரா, four into square root of three தாங்க இதுக்கு ஆன்சர். அடுத்து கன அளவு, கனஅளவுக்கு என்ன ஃபார்முலாங்க ஏ கியூப்பா. ஏ ஏவோட வேல்யூ என்னங்க ஃபோரா, ஃபோர் கியூப்போட வேல்யூ என்னங்க சிக்ஸ்டி ஃபோரா, சிக்ஸ்டி ஃபோர் தான் ஆன்சர். பக்கப்பரப்பு, பக்கப்பரப்புக்கு என்னங்க ஃபோர் ஏ ஸ்கொயர்டா, four into A squared, four into ஏவோட வேல்யூ எவ்வளோங்க, ஏவோட வேல்யூ ஃபோரா, ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீனா, சிக்ஸ்டீன் இன்ட்டு ஃபோரோட ஆன்சர் என்னன்னு சொல்லி மறக்காமல் இந்த ரெண்டுக்கு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ரெண்டு ஈஸியாக இருந்தால் அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதுக்கு இதுக்கு என்ன ஆன்சர் சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்தது எந்த டாபிக்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா கனசெவகம் பார்க்க போறோம். கனசெவகத்தின் கன அளவு பிளஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பக்கப்பரப்பு பார்க்க போறோம். மூளை விட்டு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மூளை விட்டு மேக்ஸிமம் கேட்கறதுக்கு இல்லைங்க, தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சப்போஸ் கேட்டாங்கன்னா என்ன பண்ணாதீங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னங்க கனசெவகம் பார்க்க போறோம். கனசெவகத்தின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலாங்க L into B into H ஓகேங்களா. அடுத்தது அதுவே பக்கப்பரப்புக்கு என்ன ஆன்சர்னா two into H into L plus பிங்க. அடுத்தது பாருங்க மூளை விட்டதுக்கு என்னன்னா square root of L square plus B square plus H ஸ்கொயருங்க. இதை வச்சு சம்ம அப்ரோச் பண்ண போறோம். எல்லோட வேல்யூ எவ்வளோங்க டூ சென்டிமீட்டர், பியோட வேல்யூ த்ரீ சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, ஹைட்டோட வேல்யூ ஃபைவ் சென்டிமீட்டர் சொல்லி கொடுத்துருக்காங்களா. நாம என்ன கண்டுபிடிக்கிறீங்க எப்பவும் போல கன அளவு, கன அளவுனா என்ன formula L into B into H. எப்பவுமே கனசெவகம்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா கொடுத்த வேல்யூ எல்லாத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சு. சிம்பிளா சொல்ற பாருங்க, கன அளவுனா கொடுத்த வேல்யூ சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்க. அதுவே கன கன சதுரம் கேட்டாங்கன்னா கொடு ஏ வேல்யூ கொடுத்தோம்னா இது கியூப் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சு. இவ்வளோ தாங்க. இந்த ரெண்டு பேசிக்காக தெரிஞ்சுக்குங்க. த்ரீ டியில் மேக்ஸிமம் இந்த ரெண்டு தான் வருது. இருந்தாலும் நம்ம திண்ம கோலம் அதெல்லாம் பார்த்துடலாங்க. வாங்க இதை அப்ரோச் பண்ணலாம். கன அளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? L into B into H ஆங்க. எல்லோட வேல்யூ எவ்வளோங்க? டூவா. டூ இன்டூ பியோட வேல்யூ என்னங்க? த்ரீயா. ஹெச்சோட வேல்யூ ஃபைவ். மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. Two into three six, six into five thirty வருதா? தேர்ட்டி தாங்க ஆன்சர். அடுத்தவே பக்க பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலாங்க? Two into two into H into L plus B ஆங்க. டூ இன்ட்டு ஹெச்சோட வேல்யூ எவ்வளோங்க? ஃபைவ் ஆ. ஃபைவ் இன்ட்டு எல்லோட வேல்யூ என்னங்க? டூ ப்ளஸ் த்ரீ ஆ ஃபைவ் ஆங்க. டூ இன்ட்டு ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் ஆங்க. Five into five twenty five, twenty five into two multiplication பண்ணிங்கன்னா என்னங்க வருது? ஃபிஃப்டி வருதா? பக்க பரப்பளவு வந்து ஃபிஃப்டின்னு சொல்லி ஃபைன் பண்ணிட்டு இவ்வளோ தாங்க. ஃபர்ஸ்ட் கன செவ்வகம் கனசதுரம் இந்த ரெண்டு பார்த்தோம். இந்த ரெண்டுல வந்து கன ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. பாக்ஸ்ல வந்து இங்க வந்து கனசெவ்வகம் கனசதுரம் போட்டுங்க. இந்த சைடு கன அளவு போட்டுங்க. அப்படி அப்கமிங்காக போட்டுட்டு வாங்க. பக்கப்பரப்பு வளைவரப்பு இது மாதிரி ரிலேட்டடாக இருக்கிற எல்லாமே போட்டு வைங்க. ஏன்னா நம்ம த்ரீ டி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல போகும்போது பார்க்குறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படி அப்ரோச் பண்ணுங்க. திண்ம கோலம் கோலம் பார்த்துருப்பீங்களா? அந்த கோலத்தோட இப்போ கன அளவு வளைபரப்பு மொத்த புறப்பரப்பு இந்த மூணு பார்க்க போற. வாங்க பார்க்கலாம். ஜாலியாக இருக்கு. திண்மக்கோலம் திண்மக்கோலத்தோட கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா four by three pi r கியூப்ங்க. ஒரு நோட்டில் தனியாக இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டுக்க சொன்னால் பாக்ஸ் மாதிரி போட்டு எழுதி வச்சுக்க சொன்னேன். ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து திண்மக்கோலம், இங்கே வந்து கனசெவ்வகம் கனசதுரம் இது மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு இங்கே கன அளவு மொத்த புறப்பரப்பு இப்படி எழுதி வச்சுன்னா எக்ஸாம் டைமில் ஒரு பார்த்துட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஃபார்முலா தெரிஞ்சால் அதில் டேரெக்டாக அப்ரோச் பண்ணிடலாம். ஏன்னா டேரெக்டான கொஷின் தான் இதில் வரும், ரொம்ப அட்வான்ஸ் அளவுக்கெல்லாம் வராதுங்க. அதனால் ஃபார்முலா எந்த அளவுக்கு உங்களால் நல்லா ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. அடுத்தது வலைப்பரப்புக்கு என்ன ஃபார்முலானா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டுங்க. அடுத்தது மொத்த பரப்புக்கு என்ன ஃபார்முலானா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டுங்க. ஓகேங்களா? வாங்க செம்ம அப்ரோச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா கன அளவு, ஒரே நிமிஷங்க. கரெக்ட், வாங்க கன அளவு ஃபைன் பண்ணலாம். கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா four by three pi r கியூப்பாங்க. எடுத்து எழுதிக்கலாம். Four by r four by three pi r கியூப்பாங்க. Four by three பையோட வேல்யூ என்னங்க எல்லாத்துக்கும் தெரியுமா? பையோட value twenty two by seven சொல்லி அதில் அப்ரோச் பண்ணுங்க. Twenty two by seven into ஆரோட வேல்யூ என்னங்க கொடுத்துக்கிறாங்க? சிக்ஸ் சென்டிமீட்டரா? சிக்ஸ் சென்டிமீட்டர் போடுங்க. Six into six into six. இப்போ பாருங்க, கேன்சல் பண்ணுறதை கேன்சல் பண்ணி பாருங்க. வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியுமான்னு. கேன்சல் பண்ணீங்கன்னா த்ரீ டேபிள், இது டூ டைமு. மிச்சம் எதுவும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. மிச்சம் எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. Four into twenty two into six into six by அடுத்தது டூ பை செவன். இது ஃபுல்லி ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருது? Six six hundred and thirty three.
ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு பை செவன் வருமாங்க. இது டிவைட் பண்ணீங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வலைப்பரப்புக்கு நீங்கள் தான் என்ன ஆன்சர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வலைப்பரப்புக்கு என்ன ஃபார்முலாங்க? ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டாங்க. அதில் அப்ரோச் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. இந்த மூணையும் ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ரீகால் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தா கனசதுரம் பார்த்தா, அடுத்து கனசெவ்வகம் பார்த்தா, அடுத்தது திண்மக்கோளம் பார்த்தா. இந்த மூணையுமே நல்லா தெளிவாக பாருங்க. ஒரு டைம் பார்த்துட்டு ஒரு டைம் நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கன அளவு மட்டும் தெரிஞ்சால் போதும். கன அளவு தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின் அதிகமாக வருங்க. ஆனால் கன அளவு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. கன அளவுக்கு என்னங்க four by three pi r கியூப்புங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணலாம். ஆனால் உருளை அல்லது கூம்பு, இந்த ரெண்டு உருளை மற்றும் கூம்பு பார்த்தோம்னா இந்த த்ரீ டி டாபிக் முடிஞ்சது. என்னென்ன பார்த்தா கனசெவ்வகம், கனசதுரம், அதுக்கப்புறம் கோலம் பார்த்தோம், அதுக்கப்புறம் கூம்பு, உருளை. இந்த அஞ்சு மட்டும் த்ரீ டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், வேற எதுவுமே பார்க்க தேவையில்லை. அரை வட்டம் நீங்கள் மட்டும் அது மட்டும் பார்த்தீங்க. இதோட ஓவராலாக அளவியல் மென்சுரேஷன் முடிஞ்சு. மென்சுரே ரொம்ப அட்வான்ஸ் அளவுக்கு போக தேவையில்லைங்க. ஏன்னா டூ ரெண்டு கொஷினால மேக்ஸிமம் அவ்வளோதான் கேட்க சான்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்கான ஃபார்முலா தெரிஞ்ச போதும் அப்ரோச் பண்ணிடலாம். வாங்க, இது ஃபார்முலா மட்டும் சொல்கிறேன், அதை வச்சு நான் சம் நானே கிரியேட் பண்ணி சொல்கிறேங்க. கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச்சுங்க. பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச். பையோட வேல்யூ என்னங்க? டுவெண்ட்டி டூ பை செவனா. சப்போஸ் ஆரோட வேல்யூ வந்து செவன்ட் இருக்குதுன்னு வைங்க. செவன் இருந்துச்சுன்னா செவன் இன்ட்டு செவனா இன்ட்டு ஹெச்சோட வேல்யூ என்னங்க? டூன்னு வச்சுக்கோங்க. ஹைட்டோட வேல்யூ டூ, ஆரோட வேல்யூ செவன். ஓகேங்களா? இதில் அப்ரோச் பண்ணுங்க. செவன் செவன் கேன்சல் ஆயிரும். Twenty two into seven into டூன்னு வருமாங்க. Twenty two into fourteen multiplication பண்ணுங்க. Fourteen into twenty two eight two, அடுத்து eight two eight ten three three nought eight வருதாங்க. த்ரீ not eight தாங்க ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கூம்போட கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா one by three pi r square ஹெச்சுங்க. அதில் அப்ரோச் பண்ணலாம். ஆரோட வேல்யூ வந்து செவனு, ஹெச்சோட வேல்யூ வந்து ஹெச்சோட வேல்யூ த்ரீன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் அப்ரோச் பண்ணுங்க. ஒன் பை த்ரீ இன்ட்டு ஆரோட வேல்யூ என்னங்க? பையோட வேல்யூ ஃபர்ஸ்ட் போட்டலாம். Twenty two by seven into ஆரோட வேல்யூ என்னங்க? ஆறு நம்ம என்னட்டு எடுத்துக்கிற செவனா, செவன் இன்ட்டு செவன் இன்ட்டு அடுத்து ஹெச்சோட வேல்யூ என்னங்க? த்ரீயா, த்ரீ போட்டுங்க. இப்போ த்ரீ த்ரீ கேன்சல் பண்ணுங்க, செவன் செவன் கேன்சல் பண்ணுங்க. மிச்சம் என்ன இருக்கு? டுவெண்ட்டி டூ இன்ட்டு செவன் இருக்குமா? டுவெண்ட்டி டூ இன்ட்டு செவன் தெரியுமா தெரியாதாங்க? டூ இன்ட்டு டூ ஃபோரா, ஃபோரு ஒன்றாங்க வச்சுப்பீங்க. செவன் இன்ட்டு ஃபோர் ஃபிஃப்டினா ஒன் ஃபிஃப்டி ஃபோராங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபோர் தாங்க ஆன்சர் கன அளவு. இவ்வளோதாங்க பேசிக்காக முடிஞ்சது. நான் பார்த்தது மட்டும் ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு கனசெவ்வகம் கனசதுரம் பார்த்தா கனசதுரம் கனசெவ்வகம் கனசதுரத்துக்கு வந்து கன அளவுக்கு என்ன ஏ கியூப்புங்க. அதுவே கனசதுரத்துக்கு L into B into H பார்த்தாங்க. அதுக்கு அடுத்து என்ன பார்த்தீங்க? கோண கோலம் பார்த்தா, அதுக்கப்புறம் கூம்பு பார்த்தா, அதுக்கப்புறம் உருளை பார்த்தா. ஓவராலாக கண்டென்ட் எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. Thank you for love and support. Video இது இதே போல் வீடியோ போடலான்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக போடலாம். Thank you for love and support.